ஜெம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். பரபரப்பான விறுவிறுப்பான சினிமா துணுக்குகளை நீங்கள் இந்த பகுதியில் பார்க்கலாம். தொகுத்து வழங்குவது bayilvanranganathan. சமந்தாவுக்கு ஆயுர்வேத சிகிச்சை. நடிகை சமந்தா மயோசிடிஸ் என்ற நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். தமிழில் இதற்கு தசை அழற்சி என்று பெயர். அதாவது காலை கீழே ஊன முடியாது, தசைகள் கடுமையான வலி எடுக்கும். இது பற்றி சமந்தா சொல்லும் பொழுது, நான் மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற்றேன். இந்த என்னுடைய உடல்நலம் பழையபடி திரும்புவதற்கு சில காலம் பிடிக்கும் என்று மருத்துவர்கள் சொன்னார்கள். எனவே நான் மருத்துவமனையிலிருந்து வெளியே என்னுடைய வீட்டிலேயே சிகிச்சை பெற்று கொண்டிருக்கிறேன். எனக்காக பிரார்த்தனை செய்த ரசிகர்களுக்கு நன்றி என்று குறிப்பிட்டிருந்தார் சமந்தா. இப்பொழுது சமந்தாவுக்கு கால்களை கீழே ஊன முடியாத அளவுக்கு வலி அதிகமாக இருக்கிறது. இது ஆங்கில மருத்துவத்தால் குணமாகுமா ஆகாதா என்ற சந்தேகம் எழுந்தது. இதன் காரணமாக ஆயுர்வேத வைத்தியர்கள் சமந்தாவை சோதனை செய்ததில் இப்போது ஆயுர்வேத சிகிச்சைகளை மேற்கொண்டிருக்கிறார் சமந்தா. ஆயுர்வேத மருந்துகளை உட்கொண்டிருக்கிறார். ஆயுர்வேத மருந்துகளை உட்கொண்டதற்கு பின்னால் வலி குறைந்திருப்பதாக சமந்தா உணர்கிறார். எனவே வீட்டிலேயே தங்கி ஆயுர்வேத சிகிச்சையை சமந்தா மேற்கொண்டிருக்கிறார். நிலைமை இப்படி இருக்க, அவருடைய முன்னாள் கணவர் நாக சைத்தன்யா தன்னுடைய காதலி நடிகையுடன் வெளிநாட்டில் உல்லாச பயணம் மேற்கொண்டிருக்கிறார். நடிகை சமந்தாவின் முன்னாள் கணவர் நாக சைத்தன்யா பிரபல தெலுங்கு நடிகர் நாகேஸ்வரராவின் பேரன், நாகார்ஜுனாவின் மகன். அவர் பல படங்களில் நடித்து கொண்டிருந்தார். நாகார்ஜுனாவின் சில படங்களில் ஜோடியா நடித்தவர் சோபிதா தூலிபாலா. அவரும் பிரபல நடிகை. இருவரும் பொது விழாக்களில் ஒன்றாக கலந்து கொண்டார்கள். லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் நாக சைத்தன்யாவும் சோபியா தூலிபாலாவும் என்று தெலுங்கு பத்திரிகைகளில் செய்திகள் வந்தன. இருவருமே மறுக்கவில்லை. சமீபத்தில் இருவரும் வெளிநாடு சென்றிருக்கிறார்கள். நாக சைத்தன்யாவும் சோபியா தூலிபாலாவும் வெளிநாட்டில் உல்லாச பயணம் மேற்கொண்டிருக்கிற வலைதளங்களில் படங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. சோபிதா தூலிபாலா யார் என்று சொன்னால், தெலுங்கில் பல படங்களில் வில்லனா நடித்த நடிகர் தூலிபாலாவின் மகள் சோபிதா தூலிபாலா. விஜய் சேதுபதி இசை விழாவில் உலகநாயகன் கமலஹாசன்.
விஜய் சேதுபதி கதாநாயகனாக நடிக்கும் படம் DSP. இந்த படத்தை பொன்ராம் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார். இமான் இசையமைத்திருக்கிறார். இந்த படத்தை தமிழகம் முழுவதும் கார்த்திக் சுப்புராஜ் வெளியிடுகிறார். இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா உலக வர்த்தக அரங்கில் நந்தம்பாக்கத்தில் நடந்தது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கமலஹாசன் கலந்து கொண்டார். கமலஹாசன் அப்போதுதான் மருத்துவமனையிலிருந்து சிகிச்சையிலிருந்து மீண்டு திரும்பி வந்தார். வந்த கையோடு அவர் DSP விழாவிலே கலந்து கொண்டார். விழாவிலே கலந்து கொண்ட விஜய் சேதுபதியை பாராட்டி கமலஹாசன் வானளாவ புகழ்ந்தார். விஜய் சேதுபதியும் என்னை போலவே சினிமாவை நேசிப்பவர். இதை நான் என்னுடைய அனுபவபூர்வமாக உணர்ந்து கொண்டேன். விஜய் சேதுபதி விழாவில் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பத்தின் காரணமாகவே மருத்துவர்களுடைய வேண்டுகோளை புறக்கணித்து இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார் கமலஹாசன். இந்த விழாவிலே கமலஹாசன் கொடுத்த பாராட்டு பத்திரத்தை முழங்காலிட்டு இருகரம் நீட்டி வாங்கி கொண்டார் விஜய் சேதுபதி. இந்த படத்தில் அனு கீர்த்தி, சிவானி நாராயணன் உள்ளிட்டோர் நடித்திருக்கிறார்கள். விழாவில் மேலும் பேசுகையில் கமலஹாசன் சொன்னார், நான் நடிகர் திலீப்குமாரின் பரம ரசிகன். அவருடைய பிறந்தநாள் விழாவில் நேரில் போய் சந்தித்து வாழ்த்து பெறுவேன். என்னிடம் மண்டியிட்டு வாழ்த்து பெற்றார் விஜய் சேதுபதி. நிச்சயமாக விஜய் சேதுபதியிடம் மண்டியிட்டு பல நடிகர்கள் வாழ்த்து பெறுவதற்கான சூழ்நிலை விரைவில் வருகிறது. என்னுடைய தம்பியைப் போலவே நான் விஜய் சேதுபதியை நேசிக்கிறேன். எந்த வேடம் கொடுத்தாலும் அந்த வேடத்திலே முத்திரை பதிக்கக்கூடிய வல்லமை படைத்த நடிப்புக்கு சொந்தக்காரர் விஜய் சேதுபதி என்று பாராட்டினார் நடிகர் கமலஹாசன். மூணாவது தெலுங்கு படத்தில் நடிக்கிறார் dhanush. நடிகர் dhanush ஏற்கனவே தெலுங்கில் சார் என்ற படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். அது விரைவில் வாத்தி என்ற பெயரில் தமிழில் வெளியாகிறது. இப்போது மேலும் 2 தெலுங்கு படங்களில் கதாநாயகன் நடிக்க ஒப்பந்தமாகியிருக்கிறார் dhanush. dhanush தமிழ்நாட்டில் பிறந்து தேனியில் பிறந்து வாழ்ந்தாலும் தமிழ் நடிகராக புகழ் பெற்றாலும் அவருடைய தாய்மொழி தெலுங்கு. தெலுங்கு மிகச் சரளமாக பேசக்கூடியவர் dhanush. அதன் காரணமாகத்தான் அவர் தொடர்ந்து தெலுங்கு படங்களில் நடிக்க ஒப்பந்தமாகிக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்தி படத்தில் நடிக்கிறார், பிரெஞ்சு மொழி படத்தில் நடிக்கிறார், ஆங்கில படத்தில் நடிக்கிறார் dhanush. தமிழ் நடிகர்களில் அதிகமான மொழி படங்களில், அதுவும் வேற்று மொழி படங்களில் நடித்துக் கொண்டிருப்பவர் dhanush என்பது குறிப்பிடத்தகுந்தது. விஜய்க்கு பின்னணி பாடுகிறார் STR Silambarasan. நடிகர் சிலம்பரசன் அவருடைய தந்தையார் டி ராஜேந்தரை போலவே பாடும் வல்லமை படைத்தவர். பல படங்களுக்கு சிம்பு சொந்த குரலில் பாடியிருக்கிறார். வெளியார் படங்களுக்கும் சிம்பு பாடிக்கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தகுந்த விஷயம். இப்போது ஜனவரி 12ஆம் தேதி தமிழகம் முழுக்க திரையிடப்படுகிற படம் விஜய் நடித்த varisu. இந்த படத்தில் ஏற்கனவே ரஞ்சிதமே ரஞ்சிதமே என்ற பாடல் வெளிவந்து கோடிக்கணக்கான ரசிகர்களின் லைக்குகளை பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் மானசியுடன் சேர்ந்து விஜய் பாடியிருக்கிறார். இந்த படத்தில், varisu படத்தில் இன்னொரு பாடலை STR Silambarasan பாடியிருக்கிறார். விஜய்க்கு பின்னணி குரல் கொடுத்திருக்கிறார் STR Silambarasan. எந்தவித ஈகோ இல்லாமலும் மற்ற நடிகர்களுக்கும் பின்னணி குரல் பாடிக்கொண்டிருக்கிறார் STR Silambarasan. நேரில் இதுவரையிலும் சினிமாவில் பரபரப்பான துணுக்குகளை நான் தொகுத்து வழங்கினேன். மீண்டும் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுவது bayilvanranganathan.